வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். சர்க்கரை ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்த விசாரணையை சிபிஐ க்கு மாற்றி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் நான்கு நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். சர்க்கரை ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இது தொடர்பாக நாளிதழில் வெளியான கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார். கடந்த நிதியாண்டில் ஏழு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் டன் சர்க்கரை ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதி விரைவாக கிடைப்பதை உறுதி செய்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான கண்காட்சியை இன்று ஜெய்ப்பூரில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். விரிவான ஆலோசனைக்குப் பிறகு இந்த சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கான சிறப்பு அம்சங்கள் சிறப்பு பிரிவுகளில் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். இருபத்தோராம் நூற்றாண்டின் முக்கிய நீதித்துறை சீர்திருத்த நடவடிக்கையாக இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் திகழ்கின்றன என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிஐ க்கு மாற்றி உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கரூர் சம்பவத்தில் தமது பொறுப்பை உரிய வகையில் நிறைவேற்றாத திமுக அரசு தவெகவுக்கு எதிராக வன்ம பிரச்சாரம் செய்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் மூலம் இந்த சம்பவத்தில் உண்மை விரைவில் வெளிவரும் என்று அவர் கூறியுள்ளார். உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அஇஅதிமுகவும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினை வரவேற்றுள்ளது. சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அக்கட்சி, நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை என்பது மக்களின் உரிமை என்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இந்த சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற தங்களது வலுவான கோரிக்கைக்கு செவிசாய்க்கும் வகையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விசாரணையை கண்காணிப்பதற்காக உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதும் வரவேற்கத்தக்கது என்று அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் நான்கு நாட்கள் நடைபெறும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். இன்று சென்னையில் தமது தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
இன்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தின் முடிவின்படி நாளை பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சட்டமன்ற கூட்டம் நடைபெறலாம் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. நாளை சட்டமன்ற கூட்டத்தொடரானது காலை ஒன்பதரை மணிக்கு கூடி மறைந்த முன்னாள் எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக கரூர் நடைபெற்ற துயர சம்பவம் அனைவருக்கும் சட்டமன்றத்திலே இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படும். பேரவை நிகழ்ச்சிகள் அன்றைய தினம் ஒத்திவைக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக பதினைந்தாம் தேதி கூடுதல் மானிய கோரிக்கை பேரவைக்கு அளிக்கப்படும். தொடர்ந்து மறுநாள் விவாதம் நடைபெறும். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விவாதத்துக்கு பதிலளிக்கப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அநேக இடங்களிலும், அதற்கடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் தென்காசி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், மதுரை, விருதுநகர், திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை பதினான்காம் தேதி அன்று நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். வேதாரண்யத்தை அடுத்த புஷ்பவனம் மீனவ கிராமத்திலிருந்து ஐந்து படகுகளில் மீன்பிடிக்கச் சென்றவர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த புஷ்பவனம் மீனவ கிராமத்திலிருந்து கடலுக்கு ஏராளமான மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். இதில் கிருஷ்ணசாமி, ராஜகோபால், தங்கநாதன், சுரேஷ், சகாதேவன் ஆகியோர் சொந்தமான ஐந்து படகுகளில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு ஒரு படகில் வந்த மூன்று இலங்கை கடல் கொள்ளையர்கள் இவர்களை வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி ஐந்து ஃபைபர் படகிலிருந்து இருபத்தோரு மீனவர்களையும் தாக்கி மீன்பிடி வலைகள், ஏழு செல்போன்கள், ஜிபிஎஸ் கருவி, நூற்றி ஐம்பது லிட்டர் டீசல் உள்ளிட்ட நான்கு லட்சம் மதிப்புள்ள பொருட்களை பறித்து கொண்டு தப்பி சென்றனர். ஐந்து படகுகளில் மீன்பிடி உபகரணங்களை பறிகொடுத்துவிட்டு புஷ்பவனம் கடற்கரைக்கு வெறுங்கையுடன் மீனவர்கள் வந்து சேர்ந்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வேதாரண்யம் கடலோர காவல் குழும போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. வேதாரண்யம் பகுதி மீனவர்கள் இருபத்தோரு பேர் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் அந்த பகுதி மீனவ கிராமங்களிடையே பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். மதுரை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பான பேரிடர் ஒத்திகை மற்றும் பயிற்சி முகாம் ஆட்சியர் திரு பிரவீன்குமார் தலைமையில் இன்று தெப்பக்குளம் பகுதியில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் உரிய அனுமதியின்றி பட்டாசு விற்பனை செய்யப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி எச்சரித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆறு வழித்தடங்களில் புதிய பேருந்து சேவையை ஆட்சியர் திரு தினேஷ்குமார் இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரக மோசடியில் ஈடுபட்டது தொடர்பாக இரண்டு பேரை சிறப்பு புலனாய்வுக் குழுவினர் கைது செய்தனர். திருப்பூர் மாநகர காவல்துறை சார்பில் இணையவழி குற்றங்களை தடுப்பதற்கான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் தரமற்ற முறையில் இனிப்புகளை தயார் செய்த பதினைந்து கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் வரும் வியாழக்கிழமை நடைபெறும் என்று ஆட்சியர் திரு இளம் பகவத் தெரிவித்துள்ளார். தெற்கு ரயில்வே கூடுதல் பொது மேலாளராக திரு விபின்குமார் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுற்றுலா வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவள்ளி இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நான்காம் நாளான இன்று இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து மூன்று ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் முன்னூற்று தொன்னூறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஜான் கேம்பல் நூற்று பதினைந்து ரன்னுக்கும் ஷாய் ஹோப் நூற்று மூன்று ரன்னுக்கும் ஆட்டமிழந்தனர். குல்தீப் யாதவ் மற்றும் பும்ரா தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். நூற்று இருபத்தோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்தியா ஆட்டநேர இறுதியில் ஒரு விக்கெட் இழப்புக்கு அறுபத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. கே எல் ராகுல் இருபத்தைந்து ரன்னுடனும் சாய் சுதர்ஷன் முப்பது ரன்னுடனும் களத்தில் உள்ளனர்.
உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹுமார் லல்தா ஜுவாலா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் வென்னாலா கலகோட்லாவும் இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். கலப்பு இரட்டையர் பிரிவில் கீர்த்தி மஞ்சலா, விஷ்ணு கேதார்கோட் இணையும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது. சீனாவின் கன்சுவுக்கு எதிரான முதலாவது ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஏ அணி ஏழுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்க்கரை ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்த விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் நான்கு நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.